காலையில் அப்பம் சந்திக்கிறது, மாலையில் போய் புல்லை சந்திக்கிறது மாதிரி போயிட்டு அங்கே அமித்ஷா, மோடி, நிர்மலா சீதாராமன், மோகன் பகவத் அதெல்லாம் சந்திச்சுட்டு வர்றோம். எதிர்கட்சியாக இருக்கிற போது கடையில் இருக்கிற குட்கா, பான் பராக்கு, பான் மசாலா இதெல்லாம் கொண்டு வந்து வெளியில் போட்டு மிதித்தவங்க தான் மரியாதைக்குரிய இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இன்னைக்கு அது விற்கிதா விற்கிதா விற்கலையா? சும்மா போய் ஐயா கலைஞர் போய் மெரினாவில் உட்காருவார், குடும்பமே போய் உட்காரும், 1 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. உலகத்தில் அந்த மாதிரி வந்து எங்கேயுமே கிடையாது. ஒரு மொழிக்காக தன் இன்னுயிரையே நீத்த ஒரு இனம் இன்னைக்கு உலகத்தில் இருக்குன்னா அது தமிழ் இனம்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து இடிமுரசு அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா,
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் தம்பி.
நேற்றைய தினத்துல வந்து அண்ணாமலைக்கு seeman அவர்கள் வந்து கை கொடுத்து நல்லா போராடுங்க அண்ணன், ஃபைட் பண்ணுங்க அண்ணன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ஆ
ஏற்கனவே பாஜகவும் நாம் தமிழரும் கூட்டணின்ற மாதிரி பல விடயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இது சொன்னது கள்ள கூட்டணி நல்ல கூட்டணியா தெரியுதா அப்படின்ற மாதிரி ஒரு வெளிப்பாடு வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
தம்பி, அண்ணா வந்து சீமானும் அண்ணாமலையும் ஒரு திருமணத்துக்கு போயிருக்காங்க. அங்கே சந்திச்சிருக்கிறாங்க. நாங்கள் அங்காளி பங்காளி சொந்தக்காரங்க நாங்கள். ஏன்னா நாங்கள் ராஜஸ்தானியோ போஜ்பூரியோ கிடையாது. ஏன்னா அண்ணாமலை எங்கள் தம்பி, சொந்தக்காரர், உறவுக்காரு, எங்கள் ரத்தம். இன்னும் சொல்ல போனால் எங்கள் ரத்தம். அப்படி அண்ணங்காரை பார்க்க போகும்போது அண்ணன் நல்லா இருக்கீங்களாண்ணா, உங்களை இவ்வளோ தூரம் நெருக்குறாங்க, உங்களை வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கி கேப்டன் மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறாங்கண்ணா, நீங்கள் தளராதீங்க, கடைசி வரையிலும் போராடுங்கன்னு சொல்கிறாரு. இதில் என்ன தம்பி? அண்ணனுக்கு தம்பி வந்து தம்பி கருத்தில் தான் வந்து நாங்கள் வந்து முரண்பட்டு நிற்கிறோம். ஏன்னா அவங்களுடைய கருத்து வேறு, கருத்தியல் வேறு, எங்களுடைய கருத்தியல் வேறு. ஆனால் அண்ணாமலை வந்து எங்கள் அண்ணனுக்கு தம்பி, எங்களுக்கு தம்பி ஆச்சே. அதனால் எங்கள் தம்பி வந்து எங்களுக்கு ஊக்கம் கொடுக்குறாரு. அது உடனே வந்து நாங்கள் என்ன போய் நேராக போய் டெல்லி போயிட்டு காலையில் அப்பம் சந்திக்கிறது, மாலையில் போய் புல்லை சந்திக்கிறது மாதிரி போயிட்டு அங்கே அமித்ஷா, மோடி, நிர்மலா சீதாராமன், மோகன் பகவத் அதெல்லாம் சந்திச்சுட்டு வர்றோம். வர்ற போக்கில் ஒரு திருமணம் சந்திக்கிறோம், விசாரிச்சுக்கிறோம். விசாரிக்கிற போது எங்களுக்கு வந்து அண்ணன் அது அந்த நிலையை சொல்கிறாரு. கேப்டன் அதே மாதிரி குடிகாரன்னு சொல்லியே கேப்டனை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்குனாங்கண்ணே. அவரை டென்ஷன் ஆக்கி அவர் கடைசி நோய்வாய்ப்பட்டு கேப்டன் வந்து இவங்களால தான் பின்னோக்கி தள்ளப்பட்டார். இதுக்கு அவருடைய மரணம் கூட சில பேருடைய விமர்சனம் தான் அது காரணமானது. அதனால் நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க, கடைசி வரை வந்து நீதி உங்கள் பக்கம் இருக்குது, நீங்கள் போராடுங்கன்னு சொல்கிறாரு. அதில் என்ன இருக்குது? உடனே கள்ள கூட்டணி நல்ல கூட்டணி.
ஏன் அப்படி சொல்றோம்னா, திமுக நடத்தின அனைத்து கட்சி கூட்டத்துக்கு பாஜகவும் நாம் தமிழர் தவிர மற்ற எல்லா கட்சியும் கலந்துருந்தாங்க.
சரி
இதெல்லாம் வந்து பாக்குறப்போ அப்படிதான் தெரியுது. மீண்டும் மீண்டும் நீங்களே அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தான் இருக்கு.
தம்பி, நாங்கள் கலந்துக்காது என்னன்னா, இதுவரை தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி என்ன நடந்துருச்சு? இல்லை காவேரி நதிநீர் பிரச்சனை உரிமை எங்களுக்கு மீட்கப்பட்டதா? முல்லை பெரியாறு பிரச்சனை, பாலாத்து பிரச்சனை, இந்த கச்சத்தீவை விட்டு கொடுத்தாச்சு. இது வரலையும் வந்து இலங்கை சிங்கள கடற்படை வந்து எங்களை அடிக்குது, கொல்லுது, எங்கள் வலைகளை கிழிக்குது, எங்களுடைய போட்டை வந்து உடைக்குது. அனைத்து கட்சி கூட்டம் போட்டு நீங்கள் என்ன வந்து அப்புறம் வேற மாதிரி கேட்டு போடுவோம், நீங்கள் என்ன பண்ணிவிட்டீங்க சொல்லு? நாங்கள் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு எதுக்கு வரணும்? நாங்கள் நிராகரித்தது வந்து இதுதான். அதில் ஒன்றும் ஆக போகிறது அதில் போய் தெரியுதா? உட்காந்து கூடி கூடி பேசிவிட்டு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும், அதில் வந்து முடிவு எடுத்தா அப்படி தான் பேசிக்கணும், ஒன்றும் நிறைவேறாது. அண்ணாமலை வர்றதுக்கு காரணம் நீ அண்ணாமலை தான் கேட்கணும், தெரியுதா? அண்ணாமலைக்கு என்ன நெருக்கடி எனக்கு தெரியாது. நாங்கள் வராத காரணம் அதுதான் தம்பி.
திருவள்ளூர்ல நேற்றைய தினத்துல பாத்தீங்கன்னா திமுகவுடைய அந்த ஒரு மாநாடு பெருசா நடத்தினாங்க. அந்த பாஜகவுக்கு எதிராக ஒரு மாநாடு நடத்தினாங்க. அதுல வந்து உதயநிதியோட கட் அவுட் வந்து கீழே விழுந்து மழையில கீழே வந்து ஒரு ஆட்டோ வந்து நசுங்கிருக்கு.
ஆ
ஏற்கனவே அதிமுக ஆட்சியில இப்படி நடந்தப்போ எல்லா கட்சி தலைவர்களுமே எதிர்த்து பேசினாங்க. ஆனா இந்த தடவை யாருமே எதிர்த்து பேசல.
ம் ம்
அது குறித்து ஒரு ட்வீட் கூட போடல. நாம் தமிழர் கட்சி உட்பட திமுகவை கண்டு அஞ்சுகிறதா மற்ற கட்சிகள்?
ம் ஆ எது தம்பி? திமுகவை எல்லா கட்சியும் பார்த்து அஞ்சும். நாம் தமிழ் கட்சி வந்து ஒரு காலும் வந்து 1% கூட அஞ்சுந்தது கிடையாது தம்பி. நாங்கள் கருத்தியோடு நிற்கிற ஆள். என்ன இந்த அஞ்சுதா பயப்படுறதா என்ன நீங்கள் வந்து அவங்கள பார்த்து வந்து மிரள்றீங்களா அப்படிலாம் எங்களை பார்த்து கேட்கக்கூடாது, தெரியுதா? நான் என்ன சொல்கிறேன், அதிமுகவில் இந்த பதாகையினால் என்ன பாதிக்கப்பட்டாங்க எல்லாருக்கும் தெரியும். எல்லோரும் அதிமுக எதிர்கட்சியாக இருக்க போது அந்த பதாகைக்கு எவ்வளவு எதிர்ப்பு குரல் கொடுத்தாங்கன்னு நாட்டுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும், அதாவது தினம்தோறும், அதான் சொல்கிறேனே, தினமும் தளபதி ஸ்டாலினுடைய பதாகை ரோடு நிறைய வச்சுருக்காங்க. ரோட்டில், அதாவது போக்குவரத்து நெரிசல் உள்ள இடத்துல கூட என்ன வச்சு, அதாவது நீ வந்து அந்த ஒரு திருவள்ளூரில் உதயநிதியினுடைய பதாகை சாஞ்சிருக்கு, அதில் ஆட்டோ போயிருக்கு நீ சொல்கிற. எத்தனை இடத்துல வந்து இந்த இது நடக்குது தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் யார் அந்த இது தெரிஞ்சதுனால பேசுகிறோம். ஆனால் இவங்க கட்சிக்கு வந்து நிகழ்வுன்னாலே ரெண்டு பக்கமும் பதாக பெரிய பெரிய வந்து
எல்லா கட்சிகளும் வைக்கிறாங்க. புதுசா நீங்க திமுக மட்டும் சொல்றது எப்படி சாத்தியப்படும்? எல்லா கட்சி நீங்க கூட்டம் நடத்துறப்பவும் அதே பதாகைகள் இருக்கு.
எதுப்பா யாரு தம்பி? மற்ற கட்சிக்கு இப்போ நாங்கள் வைக்கிற போது வரையறை பண்ணுறாங்களே இல்லையா? நீங்கள் வந்து ரோட்டோரம் வைக்கக்கூடாது, அதாவது அதாவது மக்கள் நெருக்க இருக்கிற இடத்துல வந்து வைக்கக்கூடாது, ரோட்டில் வைக்கக்கூடாதுன்னு எங்களுக்கு கெடிபிடி இருக்கா இல்லையா? ஆனால் திமுகவுக்கு அந்த கெடிபிடி இருக்கா, தளர்த்தப்பட்டிருக்கிறதா? அதாவது நான் என்ன சொல்கிறேன், பதாகை வச்சு நாங்கள் கூட வைக்கிறோம் தம்பி, 4 பதாகை வைப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயா பழனி பாபாவுடைய நினைவு நாள் நடந்தது, எத்தனை பதாகை வச்சோம்? அது எங்களுக்கு வந்து எங்கேயாவது ஒரு சந்து முட்டுல கொடுப்பாங்க. ஆனால் திமுகவுக்கு அப்படியா? தினந்தோறும் சென்னையில் எங்கு பார்த்தாலும் பதாகை. இப்போ கூட மார்ச் 1 அவருடைய பிறந்த நாள் வந்தது. அது நீங்கள் பார்த்தீங்களா, எங்கே பார்த்த தெருவெல்லாம் வந்து பதாகை போட்டு, பெரிய பெரிய பதாகை போட்டு மக்கள் வந்து போக்குவரத்துக்கு வழி இல்லாமல் நடந்தது. இது திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கிற போது ஒரு இது எடுக்கும், ஆளுங்கட்சியாக இருக்கிற போது தன்னுடைய சர்வாதிகாரத்தை ஆரம்பிக்கும். இப்போ இல்லை, அது 50 ஆண்டு காலமாக நடந்துக்கிட்டு இருக்காது, தெரியுங்களா? அது வந்து ஒரு காலம் வந்து வரையறைப்படுத்தாது. இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு, அது இருக்கட்டும், இன்னொன்று சொல்கிறேன். இப்போ வந்து நீண்ட காலமாக உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஜிஓ இருக்குது. என்ன ஜிஓ? தமிழ்நாட்டில் இருக்கிற வணிக வளாகங்களில் அதாவது அந்த இது இருக்குல்ல உங்களுக்கு, பதாகை இருக்குல்ல, பெயர் பலகை, அதில் தமிழில் தான் பெயர் இருக்குன்னு இருக்கு.
ம்.
இதுவரை இந்த கட்சி 50 ஆண்டு காலம் வந்திருக்கு. இப்போ வந்து கலைஞர் வந்து மறைந்து போய் அதற்கு பிறகு அவர் மகன் ஸ்டாலின் இருக்கார், அவருடைய பிள்ளை துணை முதலமைச்சராக இருக்கார். இதுவரை சென்னையில் அதாவது வணிக வளாகங்களில் தமிழ் பெயர் வந்து இருக்கா?
ம்.
ஜிஓ வந்து கொடுக்கப்பட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? இதையே வந்து எதிர்கட்சியாக இருந்ததுன்னா அதிமுக பார்த்து வந்து சரியில்லை, அவங்க வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க, இது அதுக்கு ஒரு போராட்டம், அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம்.
ம்.
இதை வச்சு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எதிர்கட்சியாக இருக்கிற போது கடையில் இருக்கிற குட்கா, பான் பராக்கு, பான் மசாலா இதெல்லாம் கொண்டு வந்து வெளியில் போட்டு மிதித்தவங்க தான் மரியாதைக்குரிய இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இன்னைக்கு அது விற்கிதா விற்கிதா விற்கலையா? அது மாத்திரம் விற்கல, கஞ்சா விற்கிது, அபின் விற்கிது, கொக்கரைன் விற்கிது, என்னென்ன போதைப் பொருள் உலகத்தில் இருக்கோ பேர்லாம் தெரியல, எல்லாம் விற்று விற்கிது.
ம்.
ஆனால் இந்த அரசு பார்த்துக்கிட்டு இருக்கா இல்லையா? இன்னைக்கு மதுபானத்தில் வந்து எவ்வளவு கொள்ளை, 1,75,000 கோடி ஸ்பெக்ட்ரம் அலைக்கற்றை ஊழல்னு சொல்கிறாங்க. அதை மிஞ்சக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு திமுக ஊழல் பண்ணியிருக்கு. இதெல்லாம் யாரு கேட்கறது? அதனால் திமுக அநியாயம் செய்யும், திமுக அக்கிரமம் செய்யும், திமுக மக்களுக்காய் மக்கள் எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுக்கும்.
புரியுது. ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க. இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் பண்றப்ப கூட அவங்க வந்து தமிழ் வார்த்தையான ரூவை பயன்படுத்தி தான் பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து மத்திய பாஜக பல பேர் அதை எதிர்த்துட்டாங்க. இங்க அண்ணாமலையில இருந்து விஜய் வரைக்கும் எல்லாருமே எதிர்த்துட்டாங்க. எதிர்த்தாலும் நாங்க எங்க 2000 கோடியை இழந்தாலும் பரவாயில்ல, இருமொழி கொள்கையில உறுதியா இருப்போம், தமிழை நாங்க விட்டுக் கொடுக்க மாட்டோம், தமிழர்களை விட்டுக் கொடுக்க மாட்டோம்ன்றதுல திமுக உறுதியா இருக்காங்கல்ல.
தம்பி, ஊருக்கு வந்து உபதேசம் பண்ணக்கூடாது,
ம்.
நடிக்கக்கூடாது.
நடிச்சு நடிச்சு இந்த நாட்டை நாசமாக்குது திமுக. இதுவரை தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை பெற்று தருவதற்கு போராடியது உண்டான்னு கேட்டால் உண்டா?
ம்.
சும்மா போய் ஐயா கலைஞர் போய் மெரினாவில் உட்காருவார், குடும்பமே போய் உட்காரும், 1 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அவங்க குடும்பத்தில் யாராவது வந்து இழப்பு சந்திச்சது உண்டா? ஏதாவது ஒரு போராட்டத்தில் இழப்பை சந்தித்தவர்கள் அந்த குடும்பத்தில் உள்ள காட்டு பார்ப்போம். ஆனால் தமிழ்நாட்டின் அதிகார பகிர்வை பெற்றவர்கள் நிறைய பேர் நான் காட்டா, அந்த குடும்பமே அதிகார பகிர்வு, ஒரே வீட்டில் 4 அமைச்சர் பெருமக்கள். என்ன இது சும்மா கண் துடைப்பு தம்பி.
ம்.
அதாவது வந்து போராடுற மாதிரி காட்டிக்கிறது. என்ன இன்னைக்கு தேர்தல் வந்துருச்சா? இப்போ தேர்தல் இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு?
ம். ம். இன்னும் 10 மாசம்.
அதுக்கு திமுக தான் போராட. தம்பி என்னைக்கோ வந்து தூக்கி நாங்கள் தான் தெளிவாக சொல்கிறோமே, உனக்கு ஜிஎஸ்டி நம்ம கொடுக்குறோம், அதுக்கு வந்து மத்திய அரசு கொடுக்கலையா? கொடுக்கல கொடுக்கலன்னு எதுக்கு சொல்லிட்டு இருக்கிற? அதுக்கு என்ன சொல்யூஷன், அதுக்கு வழி என்ன, அவங்க கொடுக்கறது வழி என்ன, அதை சிந்திக்கிறியான்னா ஒன்றும் கிடையாது. தெரியுதா? தமிழ்நாட்டில் வந்து நெய்வேலியிலேருந்து மின்சாரம் அனுப்புகிறோம், கட் பண்ணுங்கிறேன் நான். தமிழ்நாட்டிலேருந்து எது உற்பத்தியாகி மத்திய அரசு கொடுக்குறோமோ நீங்கள் வந்து நிராகரித்தா அது கேட்டால் கேள்வி சொல்லுங்க. அதை விட்டு பாம்பும் சாவக்கூடாது, தடியும் ஒடியக்கூடாது. தம்பி தடி ஒடிஞ்சாதான் பாம்பு சாவும், உண்மையா இல்லையா? தடியும் ஒடியக்கூடாது, பாம்பும் சாவக்கூடாது. ஏன்னா ரெண்டுத்தையும் காவந்து பண்றது தான் திமுக. நல்லா தெரிஞ்சுக்கணும். ரெண்டுத்தையும் தடியும் காவந்து பண்ணிக்கும், பாம்பையும் காவந்து பண்ணிக்கும். கேட்டால் என்ன சொல்லும்? நாங்கள் அடித்தோம் சாவுல, நாங்கள் அடித்தோம் சாவுல. அப்படித்தான் இதுவரை தமிழ்நாட்டில் அரசியல் நடத்தி பிழைப்பை ஓட்டி கொண்டிருக்கிறது திமுக.
ம்.
நான் தெளிவாக சொல்லுவேன். இதெல்லாம் ஒரு தம்பி என்னைக்கோ எனக்கு தீர்வு கண்டிருக்கலாம், என்னைக்கோ தீர்வு கண்டிருக்கலாம்.
ம். புரியுது.
தெரியுங்களா? எப்போ தம்பி ராஜகோபாலாச்சாரி இல்லை, ராஜகோபாலாச்சாரி காலத்தில் வந்த இந்தி இதுவரையில வந்துக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
இந்திக்காக உலகத்தில் மொழிக்காக உயிரை விட்ட இனம் என்ன? அது வந்து தமிழர் இனம்தான். உலகத்தில் அந்த மாதிரி வந்து எங்கேயுமே கிடையாது. ஒரு மொழிக்காக தன் இன்னுயிரையே நீத்த ஒரு இனம் இன்னைக்கு உலகத்தில் இருக்குன்னா அது தமிழ் இனம். தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு.
புரியுது.
ஆனால் இவங்க அதாவது நடிப்பாங்க, என்ன வேஷம் போடுவாங்க. இது வேஷம் நடிப்பு, மக்களை ஏமாற்றுவதற்கு திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற நாடகம். தெரியுதுங்களா? இப்போ 8 மாசமே என்னமோ இருக்கு தேர்தலா. இப்போ வந்து இதை ஒரு காரணம் காட்டி சட்டமன்றத்தில் பேசுகிறது. மும்மொழி கொள்கைக்கு நீங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்தீங்களே, ஆட்சிக்கு வந்தீங்களே, அது இது இப்பயா நடந்துக்கிட்டு இருக்கு. அவன் திணிப்பாங்கிறான். 1937 38 இந்திய திணிச்சான்.
நடராசன், தாளமுத்து போன்றவர்கள்லாம் இறந்தாங்க. அதுக்கப்புறம் 1965 இந்தி எதிர்ப்பு போராட்டம், கீழப்பழுவூர் சின்னசாமி, விராலிமலை சண்முகம், கோடப்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், மதுரை முத்து, மயிலாடுதுறை சாரங்கபாணி, இவங்கெல்லாம் இறந்தாங்க. இறந்தாங்கன்னா சில பேருக்கு துப்பாக்கி சூடு, சில பேருக்கு விஷம் அருந்தி இறந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 74 70 நினைக்கிறேன், அப்போ ஒரு போராட்டம் நடந்தது. இப்போ மும்மொழி கொள்கையை நாங்கள் கொண்டு வந்தே தீருவோம், ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே மொழி அப்படின்னு கொண்டு வராங்க. இப்ப 50 ஆண்டு காலம் நீங்க ஆட்சி பொறுப்புல இருந்தீங்களே, என்ன இதுக்கு போராடியதற்கு, இதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு திமுக செய்தது என்னன்னு நாம் தமிழர் கட்சி கேள்வி கேட்குது. அதை சொல்லுங்க. சும்மா அவங்க சொல்ற போராட்டம் பண்றது, அப்புறமா கூட்டணி வச்சு வாஜ்பாயோட கூட்டணி வச்சது யாரு? பிஜேபியோட. எங்க அண்ணன் வந்து அவங்க கல்யாணத்துக்கு போறாரு, தம்பி அண்ணாமலை வர சந்திக்கிறாங்க. அதை இட்டு கட்டி ஒரு அதாவது ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி இதில் கதை வைக்கிறீங்களே. வாஜ்பாய் அரசு இருக்கிற போது இங்கே இருந்து வந்து மத்திய அமைச்சராக இருந்தது யாரு? காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற போது மத்திய அமைச்சராக இருந்தது யாரு? 1,75,000 கோடி அலைக்கற்ற ஊழல் நடந்ததா புகார் உங்க மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்க என்ன? இப்ப மத்திய அரசுக்கு நீங்க இணக்கமா தானே இருக்கிறீங்க. அதாவது ஏதாவது ஒன்று வந்துட்டு அந்த மக்களை திசை திருப்புவதற்கு, இந்த மக்களை மடைமாற்றுவதற்கு நீங்க உடனே எதுக்குற மாதிரி சொல்றது, நாங்க இருக்கிற வரலையும் இந்தி வராது, நாங்க இருக்கிற வரலையும் இங்கே வந்து சனாதனம் இருக்காது, என்ன நாங்க இருக்கிற வரலையும் இங்கே வந்து சனாதனத்தை நாங்கள் உள்ளே விட மாட்டோம் அப்படி ஊருக்காக சொல்லிட்டு நீங்க கடைசி வரலையும் ஆட்சி அதிகாரத்தில் நீங்க வந்து ரொம்ப நல்ல செழுமையா உங்க குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருக்கு.